Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு காணொலி ஊடாக சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொலி ஊடாக பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், காசா நகரத்திற்கான அடுத்தடுத்த நடவடிக்கை இஸ்ரேலிய கைதிகள் மற்றும் வீரர்களின் மரணத்திற்கு வழிவகுக்கும் எழுந்த குற்றச்சாட்டு. காசா பகுதியில் மீண்டும் அடக்கப்படல் என்று நவீன நிலவரத்தை உருவாக்கி Israel. குழந்தைகளுக்கு முன்னாள் கமாஸ் தலைவர் ஜாக்ஜா சின்வாரின் பெயரை சூட்டும் ஜேர்மன் மக்கள். காசா நகரத்தை கைப்பற்றுவதற்கான பாதுகாப்பு அமைச்சரவையின் முடிவுக்கு எதிர்க்கட்சித் தலைவர்கள், காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பணைய கைதிகளின் குடும்பங்கள் மற்றும் பல்வேறு சர்வதேச மக்கள் அனைவரும் இன்று விரைவான கண்டனங்களை வெளியிட்டனர். Israel பாதுகாப்பு படைகளின் எச்சரிக்கைகளை மீறி மக்கள் அடர்த்தியான நகரத்தை கைப்பற்ற பிரதமர் பெஞ்சமின் Netanyahu வின் முன்மொழிவை உயர்மட்ட அமைப்பு ஒரே இரவில் அங்கீகரித்தது. இந்த நடவடிக்கை மனிதாபிமான பேரழிவை ஏற்படுத்துவதோடு மீதமுள்ள பயண கைதிகளின் உயிருக்கும் ஆபத்தை விளைவிக்கும் என்று Israel பாதுகாப்பு படைகளின் எச்சரிக்கைகளையும் அது புறக்கணித்தது. காசா நகரத்தை மட்டும் கைப்பற்றுவது என்பது முன்னர் முழு பகுதியையும் ஆக்கிரமிக்கும் திட்டமாக வகைப்படுத்தப்பட்டதைப் போல இல்லை. பாதுகாப்பு அமைச்சரவை கூடுவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு முழு பகுதியையும் கைப்பற்றுவதே தனது நோக்கம் என்று Netanyahu பாக்ஸ் நியூஸிடம் தெரிவித்தார். இருப்பினும் Netanyahu வின் அலுவலகத்திலிருந்து வந்த ஒரு அறிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்ட திட்டம் கமாஸை தோற்கடிப்பதை நோக்கமாக கொண்ட ஒன்று என்று குறிப்பாக விவரித்தது. அதாவது காசா நகரத்திற்கான நடவடிக்கையை தாண்டி அங்கீகரிக்கப்பட்டு அறிவிக்கப்படாமல் அடுத்தடுத்த நடவடிக்கைகள் இருக்கலாம். இந்த நடவடிக்கை இஸ்ரேலிய கைதிகள் மற்றும் வீரர்களின் மரணத்திற்கு வழிவகுக்கும் என்று எதிர்க்கட்சி நபர்கள் குற்றம் சாட்டினர். எதிர்க்கட்சித் தலைவர் ஜாஜர் லாபிட் இந்த நடவடிக்கை இன்னும் பல பேரழிவுக்கு வழிவகுக்கும் ஒரு பேரழிவு என்று டுவிட்டரில் பதிவிட்டுள்ளார். மேலும் இது ராணுவ மற்றும் பாதுகாப்பு அணிகளின் கருத்துக்கு முற்றிலும் முரணாக செய்யப்பட்டது என குறிப்பிட்டுள்ளார். தேசிய பாதுகாப்பு அமைச்சர் டாமட் பென்கிவிர் மற்றும் நிதி அமைச்சர் பெசலெல் ஸ்மோட்ரிச் ஆகியோர் Netanyahu வை பல மாதங்கள் எடுக்கும் பணிய கைதிகள் கொல்லப்படுவதற்கும் பல வீரர்களை கொல்வதற்கும் இஸ்ரேலிய வரி செலுத்துவோருக்கு பல்லாயிரக்கணக்கான பில்லியன்களை இழப்பதற்கும் அரசியல் சரிவுக்கும் வழிவகுக்கும் ஒரு நடவடிக்கைக்கு இழுத்தனர் என்று லாபிட் மேலும் கூறினார். மேலும் கமாஸ் விரும்பியது இதுதான், Israel ஒரு குறிக்கோள் இல்லாமல் களத்தில் சிக்கிக் கொள்ள வேண்டும், மறுநாளின் படத்தை வரையறுக்காமல் அது எங்கு செல்கிறது என்பது யாருக்கும் புரியாத ஒரு பயனற்ற ஆக்கிரமிப்பில் இருக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். 2025 Israel காசா பகுதியிலிருந்து தன்னிச்சையாக பின்தள்ளியது என்பது ஒரு முக்கியமான உதிரி கட்டமாக இருந்தது. அப்போதிருந்து அரசியல் சூழல் பரபரப்பான பதில்களும் பாதுகாப்பு கோரிக்கைகளும் இதற்கான காரணமாக இருந்தன. இந்த நிலையில் மைக் குட்மேன் கூறுவதாவது, அந்த பின்தள்ளல் அந்த காலத்தில் ஒரு திறந்த வாசல் போன்றதாக இருந்தது. ஆனால் அது Israel இடதுசாரி மற்றும் வலதுசாரி அரசியல் மனப்பான்மைகளையும் காசா பகுதியில் மீண்டும் அடக்கப்படல் என்று நவீன நிலவரத்தையும் உருவாக்கியது. இப்போது 20 ஆண்டுகளுக்கு பிறகு காசாவில் மீண்டும் படையெடுத்தல் செய்யும் திட்டம் அரசாங்கத்தில் ஒப்புதல் பெற்றுள்ளது. இது ஒரு முக்கியமான மாற்றமாகும். ஏனென்றால் அந்த 2005 பின்தள்ளல் முயற்சி ஒரு சமாதான முயற்சி என்று கருதப்பட்டிருந்தது. இப்போது அது மறுவாழ்வாக மாறிவிட்டது. கடந்த சில வருடங்களாக காசா பகுதியில் பல இடங்களில் கட்டுப்பாட்டை விரிவாக்கி வருகின்றது. குறிப்பாக நெட்சாரிம் காரிடார், பிலடெல்பி காரிடார், மொரை காரிடார் போன்ற இடங்களில் Israel படைகள் நிறைவுபடுத்தியுள்ளன. இந்த இடங்கள் காசாவின் பகுதியை பிரித்து மக்களின் இயக்கத்தையும் வாழ்விடங்களையும் கட்டுப்படுத்துகின்றன. இதனால் காசாவில் மனிதநேய மற்றும் சட்ட ரீதியான பிரச்சினைகள் ஏற்படுவதற்கு வழிவகுக்கின்றது. இந்த நிலையில் ஜெர்மனியில் ஒரு 2 பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு முன்னாள் கமாஸ் தலைவர் ஜாக்ஜா சின்வாரின் பெயரை வைத்துள்ளனர். ஆனால் ஜெர்மனிய பாதுகாப்பு அலுவலகம் அந்த பெயரை அங்கீகரிக்க கூடாது என தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் ஜெர்மனிய மக்கள் ஒரு பெயரை தேர்ந்தெடுக்கின்றார்கள் என்றாலும் அந்த பெயர் குழந்தையின் நலனுக்கு தீங்கிடக்கூடாது. அவை அவமானகரமானவையாகவோ கிண்டலூட்டப்படாதவையாகவோ இருக்கக்கூடாது. இவ்வாறு சந்தேகம் இருக்குமானால் பதிவு அலுவலகம் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு அனுப்ப முடியும். ஜெர்மனியில் குழந்தையின் பெயரை பெற்றோர்கள் தேர்வு செய்யலாம். ஆனால் அதை பதிவு செய்யும் அதிகாரப்பூர்வ அலுவலகமான ஸ்டாண்டெசம்ட் குறித்த பெயர் சட்டப்படி ஏற்றதா என்று பரிசீலிக்க வேண்டும். அந்த பெயர் குழந்தையின் நலனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது. இதனால் அந்த பெயர் தலைப்பு சாதாரணமானவர்களை பாதிக்கும் என்ற காரணத்தினால் மறுக்கப்படுகின்றது. இவ்வாறு லூசிபர், சாத்தான், ஜூடாஸ், லெனின், குசி போன்ற பெயர்கள் அனைத்தும் மறுக்கப்பட்டுள்ளன. அவ்வாறே ஜாக்ஜா சின்வார் என்ற பெயரும் சுறுசுறுப்பாக பரிசீலனை செய்யப்படும். இது குறிப்பாக சமூக அச்சுறுத்தல்களையும் பெற்றோரோ குழந்தையோ எதிர்பார்க்கக்கூடிய விளைவுகளையும் நல அநியாயங்களையும் கருத்தில் கொள்ளும் வகையில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகின்றது. குறித்த காணொலி தொடர்பிலான உங்களுடைய கருத்தினை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.